திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம். ம இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும். இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும். கோடிக்கணக்கான தடவை சொல்லிட்டேன், ஆயிரக்கணக்கான வீடியோகள் போட்டேன். இந்த மாதிரி நடிகர் நடிகைகள் செலிப்ரிட்டிஸு மக்கள் ஏழை மக்களை உன் மூஞ்சி மொகரை காட்டியும் பார்த்துருக்கேன். என்றைக்கு அது கண்ணாடியில் போகிற தரித்திரம் பிடிச்சவனுங்களை நீ போட்டுக்கிட்டா அதுங்க போட்டுக்க பைத்தியக்காரன் நாய்ங்க, அதுக்கு மூஞ்சி மொகரையும் எப்படி இருக்குது அது நீ காட்டி நீ வாங்கி வந்து கொடுப்பான். அவனுக்கு நீ போகும்போது இவ்வளோ புடவை கொடுப்பான். எல்லாம் தவறு, இதெல்லாம் பண்ணாதீங்க, இயற்கை வந்து அழிச்சிடும் உங்களை. முன்பு இயேசு வந்தார், பின்பு காந்தி வந்தார், இந்த மானிடர் திருந்திட பிறந்தார். இவர் திருந்தவில்லை, மனம் வருந்தவில்லை, அந்த மேலூர் சொன்னதை மறந்தார், அந்த மேலூர் சொன்னதை மறந்தார். கண்ணீர் அஞ்சாயிரம் பைத்தியக்காரனுங்க, அறிவு கட்ட ஃபூல்ஸ. இந்த டிசம்பர் மாதம் எல்லாம் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள உலகமே கண்ணீர் அஞ்சலி ஆகுது. இதில் கண்ணீர் ஃபேஷன் சேல் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி எப்படி எப்படிலாம் விற்கிறான் பாரு. இதெல்லாம் ஆதரிக்கிறான் அந்த கவர்மெண்ட். வெரி திருட்டு கவர்மெண்ட், திருட்டு மொத்தம். இயற்கையின் பிள்ளை என்ன தொலைக்கிறதுக்கு வெக்கமாக இருக்குது இயற்கை. இவனுக்கெல்லாம் அடித்து குமுறி உள்ள கடலை தூக்கி முழிச்சு உலகத்தை அழிக்கிறது விட்டுட்டு அசிங்கமாக இருக்குது. இயற்கையின் பிள்ளை என்று நான் என்னை கேலி பண்ணுங்கிறான், அடித்து நொறுக்குன்றேன். ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை. நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்ந்ததில்லை. பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதினாலே, உரிமைகளை பெறுவதெல்லாம் உணர்ச்சிகள் உள்ளதனாலே, உரிமைகளை பெறுவதெல்லாம் உணர்ச்சிகள் உள்ளதனாலே. உங்களுக்கு எதிராக உணர்ச்சி மானம் காட்டவனுங்களை ஏழாடினா கடல் உள்ள போயிடணுவான். அங்கே ஆயிரக்கணக்கான அப்பார்ட்மெண்ட்டுகள் இருபத்தி நாலு மாடி அப்படி இப்படின்னு கட்டி பூரானும் பல்லியும் எலியும் கூட அங்கே ஒரு இருக்கல. அங்கே போய் வீடு வாங்குறிய முட்டாள், கடலுக்குள்ளே போய் சாவடாப்பா.
ஆ my dear beautiful peoples, நான் இந்த சினிமாக்காரனுங்க, அப்புறம் what is it, அப்புறம் இந்த செலிப்ரிட்டிஸ் தான், இவங்களை காலங்காலமாக கழிவு கழுவி ஊற்றினுக்கிறேன், கண்டனம் தெரிவிச்சுட்டே இருக்கிறேன், ஏகப்பட்ட விமர்சனங்கள் வச்சுருக்கேன். ஏன்னா இந்த ஏமாத்து, இந்த ச புடவை கட்டுறது, நகையை போட்டுக்கிறது, செருப்பு போட்டுக்கிறது, ஏழை மக்கள் பாவம் அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு சேர்த்து வச்சுருக்கிறவனை பிரைன் வாஷ் பண்ணி அவனை ஏமாற்றி அவனை ஏமாற்றி மதி மயங்க வச்சு, அதனால தான் இயற்கை இந்த சினிமாக்காரனுக்காகவும் இந்த செலிபிரிட்டிஸ்க்காகவும் இந்த மார்க்கெட்டிங் பீப்புள்ஸ் இருக்கிற நம்ம சிம் கார்டு மயிறு கார்டு அசிங்க அசிங்கமாக வருது. ஸோ இந்த மூணு பேரை அழிக்கிறதுக்காக தான் இப்போ வந்து இயற்கை வருது. ஏன்னா இவர்களால் தான் இந்த உலகம் அழிஞ்சி போச்சு. ஸோ இந்த சினிமாக்காரன், செலிப்ரிட்டிஸ், மார்க்கெட்டிங் பீப்புள்ஸை ஒட்டு மொத்தமாக அழிச்சிடணும். இவங்க இனிமேல் உயிரோடே இருக்கக்கூடாது. இவனுங்க இருந்தால் இந்த உலகம் சின்ன பின்னமாயிடும். மெயினாக சினிமாக்காரன் அழியணும். இவன் அழிஞ்சாலே எல்லாம் அழிஞ்சிடும். அதுக்காக தான் இயற்கை வருது. அதுதான் காரணம். ஸோ இவங்க அழியட்டும், நல்லது தான். விண்ணில் பாய்ந்த ராக்கெட்டு. ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து பூமி கண்காணிப்பு செயற்கைக்கோளுடன் S S L V T three rocket நேற்று வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டது. அந்த ராக்கெட் தீப்பிழம்பை கக்கியபடி விண்ணில் பாய்ந்ததை பார்த்திருக்காங்க. பார்த்தீங்களா, தீப்பிழம்பை கக்கிக்கொண்டு. ஏற்கனவே குளோபல் குளோபல் வார்மிங்ன்றாங்க, சூடுன்றாங்க. கடல் அடியில் அப்படியே சும்மா எரிமலைகள் வெடித்து கடல் தண்ணியில் சூடாகி மீனெல்லாம் செத்து உலகம் அழிய போது கடல் மட்டம் பல மடங்கு அதிகமாகி உல உலகே கடலுக்குள்ளே போகிற விஷயம் நடக்குது. ஆயிரத்தி ஐநூறு அறுபத்தாறு வருடங்களுக்கு ஒரு முறை இப்படி நிகழும் என்பது இயற்கையின் விதி. என் சின்ன பிள்ளைகளே, எட்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய உத்தமர்களே, பங்கருங்க, வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு நல்ல ஓட்டை கீட்டை போட்டு அது கூட போய் ஒளிஞ்சிக்குங்க. ஏன்னா இந்த கால இந்த வருங்காலத்தை காப்பாற்ற வர்றவங்க நீங்கள். பெற்றவர்கள் செய்த பாவ பிள்ளைகளை சேரும். அவன் செத்துருவான், நீ பழிச்சுப்ப. ராட்சத பட்டம். படத்தை பட்டத்தை பார்த்தீங்களா? பட்டம் பட்டம் தாங்க. பட் அது விடுவான, வானத்து மேலே விடுவான கைட்டா அதாவது. ஆமாங்க பாருங்க, இந்தோனேஷியாவில் டென் பசார் சர்வதேச பட்டம் விடும் திருவிழா நடைபெற்று வருகிறது. அப்போது தலை தலைநகர் பாலியில் ராட்சத பட்டத்தை பொதுமக்கள் பறக்க விட்ட போது எடுத்த படம். பைத்தியக்கார புள்ளுங்க. இந்தோனேஷியாவில் சுமத்ரா தீவில் கடலுக்கு அடியில் பயங்கரமான எரிமலை வெடித்து நிலநடுக்கம் எட்டு புள்ளி ஒன்று, ஒம்பது புள்ளி ஒன்று, பத்து புள்ளி ஒன்று, பன்னெண்டு புள்ளி ஒன்றுன்ற அளவுல பயங்கரமாக வரப்போகுது. அது தெரியாமல் பட்டம் ஊட்டுனுக்குது பைத்தியக்கார புள்ள. எல்லாம் பைத்தியக்கார புள்ள. அங்கே அப்புறம் உனக்கு தெரியுங்களா, அங்கே கடலுக்கு அடியில் நம்ம இந்தோனேஷியாவில் கடலுக்கு அடியில் மிகப்பெரிய பேரிடர் நிலநடுக்கம் எட்டு புள்ளி ஒன்று, ஒம்பது புள்ளி ஒன்று வந்தால் இங்கே இங்கே சுனாமி தான். டோக்கியோ ஆகஸ்ட் பதினேழு. ஜப்பானில் புயலால் அறுநூறு விமானங்கள் ரத்து, ஒரு லட்சம் பயணிகள் அவதி.
லக்னோ. கொல்கத்தாவை தொடர்ந்து உத்தரப்பிரதேசத்திலும் பயங்கரம். நர்ஸு கற்பழித்து கொலை, கல்லால் அடித்து முகத்தை சிதைத்த கொடூரம். எட்டு நாட்களுக்கு பிறகு உடல் மீட்பு. பேங்காக். தாய்லாந்து புதிய பிரதமராக பேடோங்டர்ன் தேர்வு. இஸ்லாமாபாத், ஆகஸ்ட் பதினேழு. பாகிஸ்தானில் திருமண கோஷ்டி சென்ற வேன் கவிழ்ந்து ஆறு பேர் சாவு. பாகிஸ்தானின் கைபர் பக்துங்வா மாகாணம் சுப்ரியால் பகுதியில் ஒரு திருமணம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட உறவினர்கள் நிகழ்ச்சியை முடித்துவிட்டு வேனில் தங்களது வீடுக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்த வேன் ஸ்வாட் பள்ளத்தாக்கு பகுதியில் கவிழ்ந்து விழுந்தது. இந்த விபத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஆறு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். ஒன்பது பேருக்கு படுகாயம் ஏற்பட்டது. மீட்பு படையினர் அவர்களை மீட்டு சிகிச்சைக்காக ஆஸ்பத்திரியில் அனுமதித்தனர். இந்த சம்பவம் அங்கு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. தைபே நகரம், ஆகஸ்ட் பதினேழு. தைவானில் அடுத்தடுத்து ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். தைவான் தலைநகர் தைபே நகரத்தில் ஐந்து புள்ளி ஏழு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதனால் பல கட்டடங்களில் அங்கு அதிர்வுகள் உணரப்பட்டன. இதனைத் தொடர்ந்து ஹூவாலியன் நகரில் மற்றொரு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் அங்கு ஏற்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி மூணு புள்ளிகளாக பதிவான இந்த நிலநடுக்கம் கடலுக்கு அடியில் பதினாறு கிலோமீட்டர் தூரத்தில் ஆழத்தில் உருவானது. அடுத்தடுத்து ஏற்பட்ட இந்த நிலநடுக்கத்தால் அங்குள்ள பல கட்டிடங்கள் குலுங்கின. இதனால் பீதி அடைந்த மக்கள் தங்களது வீடுகளில் இருந்து வெளியேறி வீதிகளில் தஞ்சம் புகுந்தனர். இதன் காரணமாக அங்கு வசிக்கும் மக்களிடையே ஒருவித அச்சம் நிலவுகிறது. பிரேசிலியா, ஆகஸ்ட் பதினேழு. பிரேசில் அமேசான் காட்டில் விழுந்து நொறுங்கிய விமானம், ஐந்து பேர் பலி. பிரேசிலின் மாட்டோ கிராசோ மாகாணத்திலிருந்து சிறிய ரக விமானம் ஒன்று புறப்பட்டது. ராண்டன் போலீஸ் நகருக்கு சென்ற அந்த விமானத்தில் ஐந்து பேர் பயணித்தனர். ஆனால் அபியாகாஸ் பகுதி அருகே அந்த விமானம் கட்டுப்பாட்டு அறை ஊடான தொடர்பு துண்டிக்கப்பட்டது. இதனை அடுத்து கடைசியாக சிக்னல் கிடைத்த இடத்துக்கு போலீசார் விரைந்தனர். அப்போது அமேசான் காடு பகுதியில் உள்ள ஒரு பண்ணையில் அந்த விமானம் விழுந்து நொறுங்கியது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த விபத்தில் விமானத்தில் இருந்த ஐந்து பேரும் உடல் சிதறி பலியாகினர். இது குறித்து விமான போக்குவரத்து துறை விசாரணை நடத்தி வருகிறது. முதல் கட்ட விசாரணையில் தொழில்நுட்ப கோளாறால் இந்த விபத்து ஏற்பட்டு இருக்கலாம் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.
அங்கு சாவ் பாலோ மாகாணத்தில் பயணிகள் விமானம் விபத்துக்கு உள்ளாகி அறுபத்தி இரண்டு பேர் பலியான ஒரு வாரத்துக்குள் மீண்டும் ஒரு விமானம் விபத்தில் சிக்கி இருப்பது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. யாவுண்டே ஆகஸ்ட் பதினேழு. ஆப்பிரிக்க நாட்டில் கனமழை, வெள்ளப்பெருக்கில் சிக்கி ஐம்பத்தி நாலு பேர் சாவு. ஆப்பிரிக்க நாடான சாட்டின் டிபாஸ்டி மாகாணத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் அங்குள்ள பல நகரங்கள் வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றன. இதன் காரணமாக அங்கு ஏராளமான வீடுகள் சேதமடைகின்ற அடைந்தன. எனவே கட்டிட இடிபாடுகளில் சிக்கி ஐம்பத்தி நாலு பேர் பலியாகினர். இதற்கிடையே வெள்ளம் அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு பணி முடுக்கிவிடப்பட்டது. அதன்படி ஐம்பது ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டு உள்ளனர். மேலும் பலர் வெள்ளப்பெருக்கில் சிக்கி மாயமாகி இருப்பதால் தொடர்ந்து மீட்பு பணி நடைபெற்று வருகிறது. உலகை சுற்றி ஸ்வீடன். ஐரோப்பா நாடான ஸ்வீடனில் குரங்கு காய்ச்சலால் ஒருவர் பாதிக்கப்பட்டு உள்ளார். ஆப்பிரிக்க நாட்டுக்கு வெளியே குரங்கு காய்ச்சலால் பாதிப்பு கண்டறியப்பட்டது இதுவே முதன்முறை ஆகும். சமீபத்தில் ஆப்பிரிக்க நாட்டுக்கு சென்று திரும்பிய போது அவருக்கு இந்த பாதிப்பு ஏற்பட்டு இருப்பது தெரிய வந்தது. பாகிஸ்தான். பாகிஸ்தானில் சமீப காலமாக சைபர் தாக்குதல் அதிகரித்து வருகிறது. இதனால் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் உள்ளிட்ட சமூக வலைதளங்கள் முடங்கியதால் பொதுமக்கள் அவதி அடைந்தனர். எனவே சைபர் தாக்குதலை சமாளிக்க இணைய பாதுகாப்பு அமைப்பை மேம்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதாக பாகிஸ்தான் தகவல் தொடர்பு அமைச்சகம் தெரிவித்து உள்ளது. உலகை சுற்றி கனடா. அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ நகரில் இருந்து இத்தாலி தலைநகர் ரோமுக்கு பயணிகள் விமானம் ஒன்று புறப்பட்டது. யுனைடெட் ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான அந்த விமானத்தில் பதினாலு ஊழியர்கள் உள்பட இருநூற்றி எழுபத்து ஒம்பது பேர் பயணித்தனர். ஆனால் அந்த விமானத்தில் இருந்த ஒரு பயணிக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதனால் அந்த விமானம் கனடாவின் எட்மண்டன் விமான நிலையத்தில் அவசரமாக தரை இறங்கியது. இதனையடுத்து அங்கிருந்த ஊழியர்கள் அவரை மீட்டு சிகிச்சைக்காக ஆஸ்பத்திரியில் அனுமதித்தனர்.
உலகை சுற்றி. உக்ரைன் ரஷ்யா உக்ரைன் போரில் அமெரிக்கா, ஐரோப்பா நாடுகள் உக்ரைனுக்கு ஆதரவாக செயல்படுகின்றன. அந்த வகையில் ஸ்வீடன் இதுவரை சுமார் ரூபாய் முப்பத்தி நாலாயிரம் கோடி இராணுவ உதவியை உக்ரைனுக்கு வழங்கி உள்ளது. இந்த நிலையில் தற்போது தங்களது நாட்டின் சிவில் சப்ளை பணியாளர்களை அனுப்ப ஸ்வீடன் முடிவு செய்து உள்ளது. இவர்கள் இராணுவ வீரர்கள் அல்ல, அதே சமயம் உக்ரைனுக்கான இராணுவ பொருட்களை வாங்குவதற்கு உதவிகரமாக இருப்பார்கள் என ஸ்வீடன் அரசாங்கம் தெரிவித்து உள்ளது.